Sir Tamil two point zero நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இந்த பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு விற்பனை பதிவுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காளைகளுக்கு தேவையான கலப்பு தீவனம், நாட்டு மாடுகளுக்கும் காளைக்கும் தேவையான கலப்பு தீவனம் வந்து நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. முதல் முறையாக வந்து இன்றைக்கி தான் வந்து வந்து நம்ம யூடியூப் வலைத்தளங்களில் நம்ம பதிவேற்றம் செய்கிறோமுங்க. அதையும் பார்க்கலாமுங்க. முதலாவது பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா நல்ல சோ குவாலிட்டியில் வரக்கூடிய நூற்றுக்கு நூறு சதவீதம் சோ குவாலிட்டியில் வரக்கூடிய நல்ல பெருங்கூட்டு செவலை காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதிமூணு மாதம் தான் ஆகுதுங்க. நல்ல சைஸுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல் போடுற அளவுக்கு என்ன சைஸ் இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல சைஸில் இருக்குது. நல்ல நேர் கொம்புங்க, நல்ல முகமுங்க, நல்ல உடம்பு அகலம் இருக்குது, நெஞ்சுக்குள்ள நல்ல அகலம் இருக்குதுங்க, முட்டான சட்டை நல்ல அகலம் இருக்குதுங்க, வால் சன்னம் இருக்குது, புறமாடு அகலம் இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நெட்டு விட்டு, நல்ல கைகால் ஊக்கமுங்க, முகத்தில் நல்ல முகம், எல்லா வகையிலும் நல்ல கண்ணாக இருக்கக்கூடிய தெளிவாக பூச்சிக்கு வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய காளைகள் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு தரத்தில் வரக்கூடிய நம்பர் ஒன் செவலை காளை கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலப்பு தீவனம் வந்து கலந்து கொடுத்துருக்கோம்னு சொல்லி சொல்லியிருந்தோமுங்க. அதை பற்றி பார்க்கலாமுங்க. தரமான கலப்பு தீவனம் என்னென்னலாம் வந்து மெட்டீரியல் பயன்படுத்தி நம்ம வந்து கலப்பு தீவனம் கலக்கிறோம் அப்படிங்கிறதும் தெளிவாக சொல்லிடலாமுங்க. எல்லா மெட்டீரியல் கலக்கி இது மாதிரி வந்து ஒன்று சேர்த்து கலக்கி நம்ம வந்து ஐம்பது கிலோ பேக்கில் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்சல் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. என்னென்ன மெட்டீரியலில் கலக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாமுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு வகையான மெட்டீரியல் கலக்கிறோமுங்க. மினரல் மிக்சருங்க, புண்ணாக்கு, இது மாதிரி பதினேழு வகையான மெட்டீரியல் கலக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தவிடு நல்லா தெளிவான தரமான செகண்ட் கிரேட் மெட்டீரியல் எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் கிரேட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய மெட்டீரியல் மட்டும்தாங்க எல்லாமே கலக்கிறோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தவிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோயா குருணை மற்றும் சோயா பொட்டுங்க. சோயா குருணையும் வருதுங்க, சோயா பொட்டும் வருது. ரெண்டுமே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம வந்து அரைச்ச மாவு ஒரு ஐந்து ஐட்டம் வந்து அரைச்ச மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோமுங்க. அதுபோக வந்து புண்ணாக்கு வந்து அரைச்சி நம்ம வந்து போடுறோமுங்க. அதுபோக கம்பு வந்து பயன்படுத்துகிறோமுங்க. அடுத்தது வெள்ளை சோளம் அதுவும் வந்து நம்ம இதில் வந்து கலக்கிறோமுங்க. அது போக பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஹை கிரேட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய சுத்தமான நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறோமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோள புண்ணாக்குங்க. நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மக்காச்சோள புண்ணாக்கு அதுவும் வந்து நம்ம வந்து காளைகளுக்கான கலப்பு தீவனத்தில் நம்ம வந்து கலக்கி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு ரெண்டுமே வந்து நம்ம வந்து கலக்கி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. நல்ல தெளிவான மெட்டீரியல் வச்சு தான் நம்ம வந்து கலக்கி எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தோரங்குருணை வந்து போடுறோம், உளுந்தங்குருணை எல்லாம் போடுறோம். தோரங்குருணையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான தோரங்குருணை, தோர குருணை மட்டும்தான் தெளிவாக இருக்குங்க. மாவு இல்லாமல் குருணை மட்டும் தெளிவாக இருக்கிற மாதிரி மினரல் மிக்சர், அதாவது வந்து தாது உப்பு கலவைங்க, மினரல் மிக்சரும் கலக்கிறோமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டையும் வந்து கலக்கிறோங்க. தேவையான அளவுக்கு வந்து பருத்தி கொட்டை எல்லாமே கலக்கிறோங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொள்ளும் வந்து பயன்படுத்துகிறோம். கொள்ளும் வந்து ஒரு சம வெளியில் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். இது வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இதில் வந்து ஒரு ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணிங்க நம்ம கலப்பு தீவனமாக கலக்கி மாடுகளுக்கும் கொடுக்கலாமுங்க, கன்றுக்குட்டிகளுக்கும் கொடுக்கலாமுங்க, கறவை மாட்டுக்கும் கொடுக்கலாமுங்க, காளைகளுக்கும் கொடுக்கலாமுங்க. மெயினாக வந்து காளைகளுக்கான கலப்பு தீவனம் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கிறோமுங்க. நம்ம இது மாதிரி நல்லா நீட்டாக கலக்கி ஐம்பது கிலோ பேக்கேஜில் கொடுத்துட்ருக்குறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலக்கி எடுத்த கலப்பு தீவனத்துடைய மிக்சர் தானுங்க. அதாவது வந்து கலப்பு தீவனம் கலக்குன இது மாதிரி தான் இருக்குதுங்க. இந்த மாதிரியான மெட்டீரியல் தான் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. தரமான நாட்டு மாடுகளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் சமச்சீரான சத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தீவனமாக வந்து நம்ம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்சல் வசதியில் வந்து உங்களுக்கு புக் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. ஒரு மூட்டையிலேருந்து எத்தனை மூட்டை கேட்டாலும் உங்களுக்கு வந்து பார்சல் மூலியமாக அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. மற்ற வேறு ஏதேனும் டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டவுட், அதாவது வந்து சந்தேகங்கள் வேறு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும், தீவனத்தை பற்றியான சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவு பண்ணி ஒவ்வொரு மாட்டுக்கு என்னென்ன அளவில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வந்து மாட்டுக்கு பயன்படுத்திக்கலாமுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ பேக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை, அதாவது இந்த மூட்டை பார்த்திங்கன்னா தெரியும், எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை என்ன அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஐம்பது கிலோவே பிடிக்குங்க. ஐம்பது கிலோ பேக்கில் இது வந்து ஐம்பது கிலோ பிடிக்காதுங்க. எழுபத்தஞ்சு கிலோ பேக்கில் தான் வந்து ஐம்பது கிலோ தீவனம் பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உபரியாகவும் இருக்குங்க. பொட்டை ஐட்டம்லாம் வந்து நிறைய சேர்த்தனால பார்த்திங்கன்னா நல்லா உபரியாகவும் இருக்கும். மாடுகளுக்கு வயிறு நம்பருக்கும் நல்லா இருக்குங்க. அது போக வந்து நல்லா கறி ஏறுங்க, நல்லா ஃபிட்டாகவும் இருக்குங்க. மாடுகள் கன்றுகள் எல்லாமே ஃபிட்டாகவும் இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணி நீங்கள் வந்து பார்சல் மூலமாக வாங்கிக்கலாமுங்க. நம்ம கலப்பு தீவனத்தில் பார்த்திங்கன்னா தவிடு எந்த தவிடுமே நம்ம பயன்படுத்தலைங்க. கோதுமை தவிடு தவிர வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உடப்பு தவிடுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாலத்தவிடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அரிசி மில் தவிடு. இது மாதிரி வந்து எந்த தவிடும் கலக்காமல் பொட்டு, புண்ணாக்கு, தானியம் இதெல்லாமே பயன்படுத்த வந்து பருப்பு ஐட்டம் இதெல்லாமே பயன்படுத்த வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு மூட்டைகளை நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா தெளிவான மாடுங்க. இருபத்தி ஏழு ரூபா பட்ஜெட்டுக்கு விற்பனை ஆயிருந்துருக்குதுங்க. மாடு கொஞ்சம் வயதாயிருச்சுங்க. மற்றபடி மாடு நல்லா தெளிவான மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கொம்பு உடச்சிக்கிச்சார் இருக்குதுங்க. ஒரு கொம்புல தான் வந்து வந்ததுங்க. அடுத்து பக்கத்தில் நிற்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு செவலைங்க. கொஞ்சம் கொம்பு கனமாக இருந்ததுங்க. ஒரு அளவு மாடு ஓரளவுக்கு வந்து தரமான மாடாக தான் இருந்ததுங்க. இன்னும் பால் வகையில் பார்த்திங்கன்னா எப்படி வரும் அப்படிங்கிற நம்ம கண்ணு போட்டால் தான் தெரியுங்க. ஓரளவுக்கு வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நாகரிகமான மாடாக வந்து சேர்ந்துருக்குங்க செவலை மாடு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக தான் போச்சுங்க. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடு. இந்த வாரம் வந்த மாட்டுலேயே செவலை மாடு அப்படிங்கிறது ரொம்ப டாப் கிளாஸ் மாடுங்க. தாடை ஒன்று தான் அதிகம்ங்க. தாடை மட்டும் ரொம்பவே அதிகம். அது அடித்தாடை கணமுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா நல்ல பழைய டைப் மாடுங்க. இந்த முகத்தில், இந்த கொம்பு தலையில், இந்த கண்ணாமூலி சுருக்கத்தில், நெத்திப்பட்டை வளாசத்தில் இந்த முகத்தில் மாடுகள் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. நல்லா இரட்டை தேமல் அமைப்புங்க.
நெஞ்சாங்குள் அகலமாகட்டும்ங்க, பின்மாடு அகலமாகட்டும்ங்க, வால் சன்னமாகட்டும்ங்க. இவ்வளோ கறி இருக்கும்போது இந்த அளவுக்கு தான் வால் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய விஷயம். இந்த கறி இருக்கும்போது பார்த்திங்கன்னா மாடு வாலில் ஒரு அடி வால் இருக்குங்க. இதெல்லாம் வந்து கறி ஏறினால வந்து வால் அகலமுங்க. நல்ல உடம்பு தரத்தில் நல்ல மாடாக இருந்துங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இறைச்சிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டுக்கு விற்பனையாக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல ஃபுல் கறியில் இருந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த மாடு பார்த்திங்கன்னா அது டபுள் பூட்டு மாடு, இது வந்து ஒத்தநாடி மாடுன்னு சொல்லுவாங்க. நல்ல பயிர் கும்பல் நேர் கும்புங்க. மேக்ஸிமம் பார்த்தா இது மாதிரியான டைப்பில் இருக்கக்கூடிய மாடுகள் தான் வந்து நிறைய நண்பர்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பின்னாடி நிற்கக்கூடிய செவலை மாடு டைப்பில் ரொம்பவே கம்மியாக தான் வந்து நீங்கள் வந்து மாடுகள் கன்றுகள் நீங்கள் வீடியோவில் ஆகட்டும் நேரில் ஆகட்டும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கருக்காய் மயிலை மாடுங்க. கொஞ்சம் வட்டக்கொம்பு, நெத்தி பட்டியாளத்தில் நல்ல வட்டக்கொம்பு, நல்ல பால் வடி மடி நல்ல மடியாக இருந்ததுங்க. மடியாம்பில் ஃபுல் மடியாம்பில் என்ன காரணம் தெரியல, இறைச்சிக்காக விற்பனைக்காக வந்ததுங்க. ஆனால் மடியாம்பில் சரியான மடியாம்பு அமைப்புங்க. நல்ல மடித்தொகையோடு இருந்ததுங்க. மூணு மூணு லிட்டரு கறக்க அளவுக்கு இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு கொண்டு வந்து விற்றவங்களுக்கு தான் தெரியுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா ஒரு உழவு மாடுன்னு வந்ததுங்க. இதுக்கு பின்னாடி கூடிய மாடு நல்ல கறவை மாடுங்க. நல்ல பழைய டைப் மாடுங்க. உழவு மாடு நல்ல கழுத்தாகி கிடந்ததுங்க. தெளிவான உழவு மாடு. முப்பத்தி ஆறு ரூபா டு முப்பத்தி ஏழு ரூபா பட்ஜெட்டுக்கு தான் விற்பனை ஆயிருந்துருக்குதுங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. இது மாதிரி பழைய டைப் எல்லாம் எருதுன்னு தான் சொல்லணுங்க. அது மாதிரி எருது மாடுகளுக்கு நல்லா வளர்த்தி நல்லா ஆள் நேரத்தில் நெட்டு வெட்டில் நல்ல முரட்டு மாடாக இருந்ததுங்க. நல்ல தெளிவான மாடாக இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுகளும் பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து நம்பர் போடுவாங்க. அதை எதுக்கான வெளியில் அனுப்புறதுனால பார்த்திங்கன்னா எந்தெந்த மாடுகள் எப்படிங்கிறதுக்காக நம்பர் வந்து போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாடுன்னு நினச்சோம், ஆனால் வந்து எருதுங்க. காய் தட்டிட்டாங்க, ஆனால் வந்து காது வாட்டாமல் விட்டாங்க. ஏதோ ஒத்த வண்டி ஏதாச்சும் வச்சுட்டு இருப்பாங்களோ என்னமோ. அது வந்து காய் தட்டிட்டு உங்களுக்கு காது வாட்டாமல் வந்தனால நமக்கு வந்து தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை மாடு ஒன்று, மான் கொம்பு மாடு ஒன்று இருந்துச்சுங்க. அடுத்து செவலை மாடு. மாட்டில் நல்ல மாடுங்க. இந்த வாரம் வந்து சந்தைக்கு வந்த மாட்டில் இந்த மாடு வந்து செவலை மாட்டில் ஒரு நல்ல மாடு. கண்ணுகள் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கண்ணு ஒன்றும் அந்தளவுக்கு டாப் கண்ணாக இல்லைங்க. மாட்டில் நல்ல மாடு. முகத்தில் நல்ல முகமுங்க. நல்லா கூடு கும்பில் திருகும்பாக வந்துருக்கும். நெட்டு வெட்டு வால் சின்னமாகட்டும்ங்க. முக அமைப்பு, நிறக்கால் அமைப்பு எல்லா வகையிலும் நல்ல மாடாக இருந்துச்சுங்க. வால் சின்ன அருமையான வால் சின்னமுங்க. குறைன்னு சொல்லணும்னா கொஞ்சம் திமிழ் ஏத்தமாக இருந்துச்சுங்க. அந்த நேரம் மட்டும் லைட்டாக பள்ளமாக இருந்துச்சு. மற்றபடி வந்து நம்ம வந்து அந்த மாட்டில் சொல்ல முடியாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு. நமக்கு தெரிஞ்ச நண்பர் தான் கொண்டு வந்தாங்க. விற்பனையாக வீட்டுக்கு தான் திருப்பி தான் பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. முப்பத்தி ஆறு ரூபா பட்ஜெட் விலை சொல்லிட்டு இருந்திருப்பாங்களாட்டுருக்கு. என்ன விலைக்கு கேட்டாங்க என்னங்கிற விவரம் தெரியலிங்க. சென்னை மற்றும் மேலும் விவரம் எதுவும் தெரியல. மாட்டில் நல்ல மாடுங்க. நல்ல ஒத்தநாடி மாடு. ஆனால் நல்ல ஓரளவுக்கு நாகரிகமான மாடாக தான் இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காராம்பசு மாடுன்னு சொல்லுவாங்க. காராம்பசுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நிறம் வந்து கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்குங்க. உள்காது மாடல் காம்பு இல்லாமல் கருப்பாக இருக்குங்க. நிறம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிர் நிறமாக இருந்துச்சுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நிற்கக்கூடிய கண்ணில் பார்த்திங்கன்னா நடுவில் நிற்கக்கூடிய கன்று பார்த்திங்கன்னா நம்ம நிறைய நண்பர்கள் நிறைய தடவை வந்து நம்ம வீடியோவில் சொல்கிறோம். ரொம்ப சின்ன கண்ணாக வாங்கி கொண்டு வளர்த்துனீங்க அப்படின்னா நடுவில் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பல்லு போட்டுருவோங்க. அதாவது வந்து ரொம்ப கெல்ட்டு கன்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரியமாக நல்ல மாடுங்க. இந்த வாரம் வந்த மாட்டில் முகத்தில் அருமையான முகமுங்க. கொஞ்சம் கொம்பு மட்டும் பின்னுக்கு போய் முன்னுக்கு வந்துருச்சுங்க. முகத்தில் நல்ல சின்ன முகம், நல்ல நெத்திப்பட்டி விலாசத்தில் நல்ல கால முகத்தில் நல்ல முகமாக இருந்துச்சுங்க. ஒரு சில இடத்துல மருவு இருந்துச்சுங்க. இல்லைன்னா வந்து வளர்ப்புக்காக வாங்கியிருக்கலாமுங்க. ஒரு சில இடத்துல மருவு இருந்து அப்படிங்கிற காரணத்தினால தான் வந்து நம்ம வந்து வளர்ப்புக்காக வாங்காம விட்டோங்க. அது மறுபடியும் வந்து உடம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால வந்து வாங்காம விட்டோமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எருமைகள் நிறைய வந்ததுங்க. இது வந்து பார்த்தா தலை தெரியும் இடத்துல இருந்ததுங்க. ஓரளவுக்கு மடியாம தான் இருந்ததுங்க. ஆனால் கறவை இதெல்லாம் கம்மியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. அதனால தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்கும். கண்ணு தனியாக மாடு எருமை தனியாக விற்பனை செஞ்சுருப்பாங்க. நிறைய நண்பர்கள் சும்மா சுருட்டை கொம்பில் பெருவெட்டில் இருந்தால் மட்டும் கறவை வந்துடும்னு நினச்சி வாங்குவாங்க எருமையை. அப்படி கிடையாதுங்க. எப்போவுமே வந்து எருமைகளை பொறுத்தளவுக்கு மடியாமல் பார்த்தா வந்து பால்குடி நரம்பு எல்லாமே பார்த்தா வந்து பின்மாடு இது மாதிரி அகலமாக இருக்கணும். எருமைக்கு இது மாதிரி பின்மாடு அகலமாக இருக்கக்கூடிய எருமையாகவும் இருக்கணுங்க. இது மாதிரி எல்லாமே பார்த்து வாங்கினா தான் வந்து நம்ம வந்து எருமைகளை பொறுத்தளவுக்கு அழகுக்காக வந்து யாரும் வளர்த்துற போகிறது இல்லைங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் யாரும் வந்து எருமை அழகுக்கு வளர்த்துறது இல்லைங்க. கறவைக்காக மட்டும்தான் வளர்த்துறாங்க. அதனால் எருமை கொம்பு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தெற்கொன்று வடக்கொன்று போனாலும் பரவாயில்லைங்க. ஆனால் வந்து கறவை இருக்குதான்னு மட்டும் முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு யாராக இருந்தாலும் எருமை வாங்குங்க. அதே மாதிரி நல்லா கறவை இருக்க எருமை வாங்கிட்டு கறக்கு வரைக்கும் கறந்துட்டு இது மாதிரி வந்து எல்லாம் வெட்டுக்கு வைக்க வேண்டாமுங்க. முடிஞ்ச அளவுக்கு எருமை செனை பண்ணி அடுத்த ஈத்தும் வந்து அதை வந்து செனை பண்ணி அடுத்து கன்று போட வச்சு அந்த பால் வர்க்கமாக இருக்கக்கூடிய எருமைகளே வந்து வர வர அழிஞ்சிக்கிட்டு வருதுங்க. அதனால் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து முறா எருமை மட்டும்தான் கறக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. நாட்டு எருமையில் மட்டத்தில் எருமையும் வந்து நேராக அஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய எருமைகள் எல்லாமே இருக்குதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எருமைகள் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்கி கறந்து ஊற்றி விவசாய லாபம் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளைங்க. ரெண்டு பல்லாக இருந்ததுங்க. கொஞ்சம் ரொம்ப சரியான ஆட்டமாக இருந்ததுங்க. நாங்கள் வீட்டில் ஏற்றினப்ப கம்மி இங்கே வந்து ரொம்ப ஆட்டம் சரியான துன்றிக்குமாக இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக யாரும் வந்து கேட்கலிங்க. இறைச்சிக்காக தான் கேட்டாங்க. மேலே லைட்டாக அங்கங்கே அலுங்கு இருந்தது அப்படிங்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொறி சொறியாக இருந்துச்சுங்க. அதெல்லாம் நம்ம வாங்கலிங்கன்னா கூட நம்ம வாங்கியிருப்போம். காலை ஓரளவுக்கு நல்ல காளைங்க. அது மாதிரி இருந்தது அப்படிங்கிறனால தான் வந்து நம்ம வந்து ரெண்டு பல் தான் இருந்தது. இருந்தாலும் வந்து அந்த சின்ன சின்ன அந்த அலுங்கல் ரெண்டு பக்கமும் இருந்ததுங்க. இல்லைன்னா வந்து நம்ம அந்த காளையை வாங்கியிருக்கலாமுங்க. அதனால் மட்டும்தான் அந்த காளையை வாங்க முடியும். கால் நல்ல காலை நல்லா படபடப்புலேயே இருந்ததுங்க. நல்ல காளையத்தை செவலக்கால் நல்லா நேர்க்கும் நல்ல காளையத்தை இருந்ததுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய எருமைகள் நிறைய வந்துச்சுங்க. வாரந்தோறும் வந்து நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கிறோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோக்களை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடு வளர்ப்பாளர் அனைத்தையும் ஒன்று சேர்த்தி நம்ம வந்து ப்ரீடிங் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. காங்கேயம் மாடு வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களோட மாடுகள் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளை ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு லிங்க் அனுப்பிச்சுடுன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பி உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்றோங்க. நம்ம சொன்ன மாதிரி மட்டத்தில் எருமை இதெல்லாம் நல்ல எருமைங்க. மட்டத்தில் எருமையில் தெளிவாக கறக்கக்கூடிய எருமைங்க இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு மூணு நாலு அந்தளவுக்கு கறக்கூடிய எருமையாக இருக்குங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடு லைவ் போஸ்ட்டும் பண்ணுறவங்க. அந்த லிங்க் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.